ஓரங்களில் கிறிஸ்பியாக உள்ள நல்ல சாஃப்டாக ஈஸியான முறையில் ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு வழக்கு ரேஷன் அரிசி இல்லைன்னா இட்லி அரிசி எதுனாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு வழக்கு பச்சரிசி, ஒரு கை உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் 4-5 தடவை நல்லா கழுவிட்டு 4 ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஊறி வந்த அரிசியை மிக்சிலேயே நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை ஒரு கரண்டி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு காய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி திரண்டு வரும். திரண்டு வந்த மாவு நல்லா ஆறுனதும் நைஸாக அரைச்சி மாவோடு சேர்த்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஆப்ப மாவு நல்லா புளிச்சு வரணும்னா 8 to 10 hours கண்டிப்பாக ஆகுங்க. ஓவர் நைட் விட்டுருங்க. மாவு நல்லா புளிச்சு வந்த பிறகு தண்ணியோ தேங்காய் தண்ணியோ எதுனாலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆப்பத்தை சுற்றுற அளவுக்கு வரணும், அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆப்பத்தை பாருங்கள், புஷு புஷுன்னு எவ்வளோ சாஃப்டாக அழகாக இருக்குல்ல. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் தேங்காய் பால். ஆனால் எனக்கு கோழி குழம்பு தாங்க ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.